வணக்கம் நான் கிங் மேக்கர் ராஜசேகர் இன்னைக்கு விழா வந்து முப்பெரும் விழா இந்த ரியல் எஸ்டேட்ல கிங் மேக்கர் மிக பெரும் சாதனை பண்ணியிருக்க நாள் என்னால் இன்னைக்கு பத்தொன்பது ஆண்டு அடி எடுத்து வைக்கிறோம் இந்த பத்தொன்பது ஆண்டுல தொண்ணூத்தி எட்டாயிரத்தி ஆறாயிரம் கஸ்டமருக்கு சக்சஸ்ஃபுல்லா அதான் மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்களோட நாங்க அடுத்த ஆண்டு அடி எடுத்து வைக்கிறோம் இன்னைக்கு புதுசா ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணிருக்கோம் மக்களுக்கு நாங்க சொல்லையே ரொம்ப டிஃபரன்ஸான ப்ராஜெக்ட் ஒரு சர்வீஸ் அபார்ட்மெண்ட் திருப்பதியில சர்வீஸ் அபார்ட்மெண்ட் ஒரு அதாவது மொத்தம் எண்பது வீடு இந்த ஆறுநூத்தி எண்பது வீடு கீழே ஸ்விம்மிங் பூல கிளப் ஹவுஸ் இன்டோர் கேமு அவுட்டோர் கேமு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு ரெஸ்டாரண்ட் இது அத்தனை கீழே இருக்கும் மேலே சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் இந்த வீட்டுடைய காஸ்ட்டு வெறும் இருபத்தொம்பது லட்ச இந்த கான்செப்ட் என்னென்னா முன்பணத்தை நீங்கள் கட்டுங்க இஎம்ஐ நாங்கள் கட்டுறோம் இந்த சொத்தை நீங்கள் சொந்தமாக்கிங்க அது எப்படி சார் சாத்தியம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல வரேன் முன்ப நாங்க இந்த வீட்டுடைய காஸ்ட் வெறும் இருபத்தி ஒன்பது லட்ச ரூபா இருபத்தி ஒன்பது லட்ச ரூபாய் நீங்க கட்டுற பணம் நாற்பது சதவீதம் வந்து பன்னிரெண்டு லட்ச மட்டும் நீங்க கொடுத்தா போதும் உங்க பேர்ல பதினேழு லட்ச லோன் வாங்கிடும் அந்த லோனை இஎம்ஐ நாங்க கட்டுவோம் அது எப்படி கட்டணும்னா அந்த வீடு ரெண்ட் கூட்டுறோம் ரெண்ட்ல வர்ற இஎம்ஐ நம்ம அப்படியே இஎம்ஐக்கு கட்டிடுறோம் ரெண்ட்ல வர்ற காசை இஎம்ஐ கட்டுறோம் ரெண்ட் எவ்வளவு கூடுறோம்னா

இன்னைக்கு நம்ம பண்ணியிருக்கோம் அதனால இது அறுநூத்தி ஐம்பது வேலை ரொம்ப சிம்பிளா மார்க்கெட் பண்ணிடுவோம் ஏன்னா எங்களுக்கு வாங்கின வாடிக்கையாளர் நிறைய ஹாப்பி கஸ்டமர் இருக்காங்க அவங்க ஈஸியாக கொண்டு போய் ரீச் பண்ணிடுவோம் ரியல் எஸ்டேட்ல இது மாபெரும் ஒரு புரட்சி இது வந்து இந்த திருப்பதியில புண்ணிய பூமியான திருப்பதியில இப்படி ஒரு ப்ராஜெக்ட் அடுத்து திருவள்ளூர் பக்கத்துல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிருக்கோம் மேங்கோ கவுண்டின்னு ஒரு ப்ராஜெக்ட் இந்த மேங்கோ கவுண்டி சென்னையில் இன்னைக்கு பரபரப்பா வாழ்ந்திருந்த வாழ்க்கையில ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு ரிசார்ட் வச்சிருக்கோம் நூத்தி பதினெட்டு ஒரு ரிசார்ட் மொத்த சைட்டு ஸ்விம்மிங் பூல் கிளப் ஹவுஸ் வாக்கிங் ட்ராக் இன்டோர் கேம் அவுட் டோர் கேமு பக்கத்துல ஒரு ஹில்ஸ் இருக்கு போகலாம் மொத்த சைட்டு காம்பவுண்ட் பண்ணிருக்கோம் ஓரெல்லாம் நாற்பது அடி ரோடு டிடிசிபி அப்ரூவ்டு பிளஸ் ரெரா அப்ரூவ்டு எஸ்பி பேங்க்ல லோன் இப்படி எல்லா வசதியோட ஒரு சைட் இருக்குது எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்ல வெறும் நானூறு ரூபா எல்லா தரப்பட்ட மக்கள் வாங்கலாம் உள்ள வந்து இருபது வருஷம் வளர்ந்த செம்மரம் தரும் இருபது வருஷம் வளர்ந்த ஒரு மரம் நாற்பது அடி ஹைட்டு அந்த மாதிரி சைட்டு இன் அதையும் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் டார்கெட் பண்ணுறோம் எங்களோடு இருக்க இரநூத்தி ஐம்பது எம்ப்ளாயிஸையும் லட்சாதிபதியும் கோடீஸ்வராக மாற்றுறது தான் எங்கள் இலக்கு அந்த இலக்குக்கு தான் இன்னைக்கு இந்த மீட்டிங் நடத்தணும் இந்த மீட்டிங் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கு உங்களுடைய ஆதரவு நினச்சா இந்த பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் எங்களுக்கு மென்மேலும் சப்போர்ட் பண்ணால் இன்னும் இந்த இரநூத்தம்பது கோடி ஐநூறு கோடியாக கூட கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை நன்றி